இங்கே மகிழ்ச்சி என்பதன் ஆதாரமே பெண்கள் தான் நடுவர் அவர்களே. இதற்கு மேல் என்ன வேண்டும் என ஒரு கேள்விக்கணியை உங்களோடு வைத்துக் கொண்டு, அம்மா நீ சுமந்த பிள்ளை சிறகொடிந்த கிள்ளை என்று பாடலை கேட்டு பாருங்கள். ஒரு அம்மா அங்கு பெண்ணாக இருக்கின்றாள். அந்த பிள்ளையினுடைய மனத்துடிப்பை பாருங்கள். அப்பா நீ இல்லை என்றால் எனக்கு சிறகு உடையும் என்று அங்கே யாரும் பாடி வைக்கவில்லை. எனவே நடுவர் ஐயா அவர்களே, நீங்கள் இதனை மிகவும் ஒரு ஆணித்தரமான கருத்தாக எடுக்க வேண்டும். ஒரு பிள்ளைக்கு சிறகு இல்லை என்றால் இந்த வாழ்க்கை பரப்பிலே பறந்து விட முடியாது. எனவே ஒரு பிள்ளையானது சிறகு விரித்து உலக பரப்பிலே பறக்க வேண்டுமே ஆனால் ஆணித்தரமான வேராக ஆணி வேராக இருப்பது அன்னை. அன்னை என்பவள் இங்கே பெண், பெண் என்பவள் குடும்பத்தின் மகிழ்ச்சிக்கு ஆதாரமாக இருக்கின்றாள் என்கின்ற பதிவினை இங்கே பதிவு செய்து வைக்க விரும்புகின்றேன். பெண் என்பவள் யார் என்று தெரியுமா உங்களுக்கு? தேன் போன்றவள். நடுவரையா அவர்களே, தேன் என்றால் என்னவென்று தெரியுமா? தேன் தானும் கெட்டு போகாது, தன்னுடைய சேர்க்கையையும் கெட்டுவிடாது பாதுகாக்கின்ற மகத்துவம் பொருந்திய தேன் போன்றவள் இந்த பெண் என்றால் அந்த குடும்பத்தில் தன்னையும் பாதுகாத்துக் கொண்டு தன்னை சார்ந்த கணவன் மனைவி பிள்ளைகளை அழகாக பார்த்து இந்த சமூகத்துக்கு நற்பிரசையாக கொடுக்கின்றாள் என்றால் அங்கே மகிழ்ச்சி தழும்ப வேண்டும். மகிழ்ச்சி வேண்டுமே ஆனால் எந்த ஒரு குடும்பத்திலும் பெண் இருந்தே ஆக வேண்டும். பெண் இல்லாத குடும்பம் உப்பில்லாத பண்டத்திற்கு சமம் என்று சான்றோர்கள் கூறுகின்ற ஒரு கருத்தினையும் இங்கு பதிவு செய்து வைக்க விரும்புகின்றேன். எனவே பெண் தான் இரு கண்களாக வீட்டினிலே எத்தனை எத்தனை முறை ஆண்கள் எத்தனை உருவங்களாக எங்களுக்கு வந்தாலும், ஏனெனில் நான் ஒரு அப்பா பிள்ளை, ஆனாலும் அந்த குடும்பத்தில் அப்பாவை இங்கே நான் பெரிதாக நினைத்தாலும் ஒரு மகிழ்வான குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சி பொங்க வேண்டுமே ஆனால் ஒரு பெண்ணானவள் அங்கே இருந்தே ஆக வேண்டும் என்ற கருத்துக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இருந்துவிட முடியாது. ஏன் நாங்களே தான் லட்சுமியாக இருக்கின்றோம், ஒரு கல்வி தெய்வமாக இருக்கின்றோம், ஏன் ஒரு வீர பெண்மணியாக கூட இருக்கின்றோம். ஒரு வாழ்க்கையில் அங்கே வேண்டுமானால் கல்வி வேண்டும், செல்வம் வேண்டும், வீரம் வேண்டும். இவையின் முப்பெரும் தேவையாக இருப்பது பெண்களே தான். அந்த முப்பெரும் தேவையாக வீட்டிலே பெண்கள் இருக்கின்றார்கள் என்பதற்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை நடுவர் ஐயா அவர்களே. மேலும் இங்கே கூறி சென்றார் எதிர்த்தரப்பு வாதி அவர்கள், நேர்வழியினை படுத்துவது தந்தை மட்டும்தான் என்று. எத்தனை குடும்பங்களில் இன்று மதுபானத்துக்கு அடிமையாக இருக்கின்ற அப்பாக்கள் இல்லாத வீடுகளிலே பெண்ணானவள் தனித்துவமாக தலைமை தாங்கி பிள்ளைகளை நேர்வழிப்படுத்துகின்றாள் என்கின்ற கதையினை அவர் அறியவில்லை போலும், அல்லது அறிந்தும் அறியாமல் வந்து இங்கு பேசி சென்று விட்டார் அன்பு தம்பி என்று நினைக்கின்றேன். அதையும் இங்கு கூறி வைக்க விரும்புகின்றேன். சின்ன சின்ன மகிழ்வில் தான் குடும்பத்தின் மகிழ்ச்சியே இருக்கின்றது. காலையில் எழுந்து சின்ன அசத்தலோடு அப்பா ஒழும்புங்கள் என்று அந்த மனைவி கொடுக்கின்ற பெட் காஃபிக்கு எந்த மகிழ்ச்சி அங்கே ஏதுவாக இருக்கின்றது. எனவே பெண்ணானவள் கண் விழித்ததிலிருந்து கண் மூடும் வரை குடும்பத்துக்காகவே உழைத்து மகிழ்வினை சேமித்து வைக்கின்றாள். சிரிப்பதிலிருந்து சிந்திக்க தெரிந்தவரை பெண்தான் அங்கே மகிழ்ச்சியினை தருகின்றாள் என்று கூறி ஒரு குடும்பத்தின் மகிழ்வுக்கு பெண்களே காரணம். காரணம், பெண்கள் இல்லாத வீட்டில் மகிழ்ச்சியானது குறைவாகவே இருக்கும் என்கின்ற கருத்தினை இங்கே ஆணித்தரமாக பதிந்து அழகிய சந்தர்ப்பத்துக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன் ஐயா. நல்லதோர் தீர்ப்புக்காக நான் பார்த்துக் கொண்டிருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.